வணக்கம். சட்டப்படி ஒருத்தர் நிரபராதின்னு நிரூபிக்கப்பட்டாலும் அதனாலேயே உங்க இன்சூரன்ஸ் பணம் உங்களுக்கு கிடைக்காம போகலான்னு சொன்னா நம்புவீங்களா? வாங்க, ரொம்பவே விசித்திரமான இந்த சட்ட புதிர்க்குள்ள என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இத கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். ஒரு கிரிமினல் கேஸ்ல கோர்ட் ஒருத்தரை நிரபராதின்னு சொல்லி விடுதலை பண்ணிடுது. ஆனா அதே காரணத்தை வச்சு உங்க இன்சூரன்ஸ் கம்பெனி உங்களுக்கு பணம் தரமாட்டேன்னு சொல்ல முடியுமா? இது எப்படி சாத்தியமாகும்? இந்த முரண்பாடான கேள்விதான் இன்னைக்கு நாம அலச போற விஷயத்தோட மையம்.
இந்த கதை எடுத்த உடனே கோர்ட்ல ஆரம்பிக்கல. முதல்ல ஒரு கொள்ளை சம்பவத்துல இருந்து தான் ஆரம்பிக்குது. ஒரு குற்றம், அதை தொடர்ந்து வந்த ஒரு இன்சூரன்ஸ் கிளைம், இது ரெண்டும் சேர்ந்து எப்படி ஒரு பெரிய சட்ட போராட்டத்துக்கு விதையா மாறுச்சுன்னு நாம இப்ப பார்க்கலாம்.
இப்போ இந்த கேஸ்ல சம்பந்தப்பட்டவங்கள பார்ப்போம். கேன்டர் பயோடெக் ஒரு மருந்து தயாரிக்கிற கம்பெனி. ரெண்டாயிரத்தி ஏழுல அவங்க ஃபேக்டரியில ஒரு பெரிய கொள்ளை நடக்குது. இதுதான் இந்த முழு கதைக்குமான தொடக்க புள்ளி.
கொள்ள போன பொருட்களோட மதிப்பு ஒன்னும் சாதாரணமானது இல்ல, கிட்டத்தட்ட பத்து லட்சம் ரூபாய். ரெண்டாயிரத்தி ஏழுல இது எவ்ளோ பெரிய தொகைன்னு யோசிச்சு பாருங்க. இந்த மாதிரி ஒரு பெரிய நஷ்டத்தை ஈடுகட்டத்தானே எல்லா கம்பெனியும் இன்சூரன்ஸ் பாலிசியை நம்பி இருக்குது.
சரி, இவ்ளோ பெரிய நஷ்டமான உடனே கேன்டர் பயோடெக் கம்பெனி என்ன பண்ணாங்க? அவங்க உடனே தங்களோட இன்சூரன்ஸ் கம்பெனியான ஓரியண்டல் இன்சூரன்ஸ் கிட்ட கிளைம் ஃபைல் பண்ணாங்க. இதுதான் வழக்கமான நடைமுறை. ஆனா இதுக்கப்புறம் நடந்ததுதான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்காதது. இங்கதான் ஒரு பெரிய ட்விஸ்ட். கிளைம் ஃபைல் பண்ணிட்டு ஒரு நாள் ரெண்டு நாள் இல்ல, முழுசா மூணு வருஷம் காத்திருக்காங்க. இவ்ளோ பெரிய காத்திருப்புக்கு பிறகு அவங்களுக்கு கிடைச்ச பதில் என்ன தெரியுமா? உங்க கிளைம் நிராகரிக்கப்பட்டது. இது எவ்ளோ பெரிய அதிர்ச்சியாவும் ஏமாற்றமாவும் இருந்திருக்கும்.
இன்சூரன்ஸ் கம்பெனி சொன்ன காரணம் என்ன தெரியுமா? அவங்க பாலிசில இருந்த ஒரு சின்ன வரி, ஒரு எக்ஸ்க்ளூஷன் கிளாஸ். அதாவது இந்த மாதிரி கொள்ளை சம்பவத்துல கம்பெனியோட ஊழியரோ இல்ல அவங்களுக்கு உதவி செய்யறவங்களோ சம்பந்தப்பட்டு இருந்தா இன்சூரன்ஸ் பணம் கிடைக்காதுங்கிறது தான் அந்த விதி. இந்த ஒரு வரி தான் மொத்த கேஸோட போக்கையே மாத்த போகுது.
கிளைம் நிராகரிக்கப்பட்டதும் இந்த கதை அடுத்த கட்டத்துக்கு நகருது, அதாவது கோர்ட்டுக்கு. இது ஒரு நீண்ட சிக்கலான சட்ட போராட்டத்தோட ஆரம்பம்.
இந்த சட்ட போராட்டம் ஒரு ரோலர் கோஸ்டர் மாதிரி மேலையும் கீழையும் போச்சு. முதல்ல மாவட்ட நீதிமன்றத்துல கேண்டர் பயோடெக் கம்பெனிக்கு தோல்வி. ஆனா அவங்க விடல, மாநில ஆணையத்துக்கு மேல்முறையீடு பண்ணி ஜெயிச்சாங்க. கிட்டத்தட்ட ஒன்பது லட்சம் ரூபாய் இழப்பீடு கொடுக்க சொல்லி உத்தரவும் வந்துச்சு. ஆனா சந்தோஷம் ரொம்ப நாள் நீடிக்கல. இன்சூரன்ஸ் கம்பெனி தேசிய ஆணையத்துக்கு போக அங்க தீர்ப்பு அப்படியே தலைகீழா மாறுச்சு. கடைசியா இந்த வழக்கு தேசத்தோட உச்ச நீதிமன்றத்துக்கே போயிடுச்சு.
இங்க தான் சுப்ரீம் கோர்ட் ஒரு முக்கியமான அறிவுறுத்தலை கொடுக்குது. இந்த கொள்ளை வழக்குல சந்தேகிக்கப்பட்ட செக்யூரிட்டி கார்டை கிரிமினல் கோர்ட் விடுதலை செஞ்சிருக்கு. அந்த விடுதலைய அடிப்படையா வச்சு இந்த இன்சூரன்ஸ் கேஸ மறுபடியும் விசாரிக்கணும்னு சொல்லி வழக்க திரும்பவும் தேசிய ஆணையத்துக்கே அனுப்புனாங்க. இதுதான் இந்த வழக்கின் மிகப்பெரிய திருப்புமுனை.
இப்போ நாம இந்த பகுப்பாய்வோட மையப்புள்ளிக்கு வந்துட்டோம். இந்த முழு கேஸும் ஒரு முக்கியமான சட்ட வேறுபாட்டை நம்பிதான் இருக்கு. விடுதலைனா என்ன? விடுதலை செய்யப்பட்ட எல்லாருமே உண்மையிலே நிரபராதியா? வாங்க பார்க்கலாம்.
சட்டத்துல ஆனரபிள் அக்விட்டல், அதாவது கௌரவமான விடுதலைன்னு ஒன்னு இருக்கு. இதுக்கு என்ன அர்த்தம்னா, அரசு தரப்பு குற்றம் சாட்டப்பட்டவருக்கு எதிரா ஒரு துரும்ப கூட எடுத்து வைக்க முடியாம அவங்க கேஸ் படுதோல்வி அடைஞ்சிருச்சுன்னு அர்த்தம். அப்போ கோர்ட் அவரை முழுமையா நிரபராதின்னு சொல்லி விடுதலை பண்ணிடும். இதுதான் நிரபராதின்னு சொல்றதுல உச்சக்கட்ட நிலை.
ஆனா பாருங்க, சட்டத்துல எல்லா விடுதலையும் ஒண்ணு கிடையாது. ஒரு பக்கம் கௌரவமான விடுதலை, இதுல நீங்க முழுசா நிரபராதின்னு அர்த்தம். இன்னொரு பக்கம் சந்தேகத்தின் பலனால் விடுதலை, இது வேற. இதுல அரசு தரப்பு வழக்க வலுவா நிரூபிக்க தவறிடுச்சுன்னு அர்த்தம். உங்க மேல சந்தேகம் இருக்கலாம், ஆனா தண்டனை கொடுக்கிற அளவுக்கு ஆதாரம் இல்ல. இந்த சின்ன வித்தியாசம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது.
சரி, இப்போ நம்ம கதைக்கு வருவோம். இந்த கேஸ்ல இருந்த செக்யூரிட்டி கார்டு குலாப் சிங்குக்கு இதுல எந்த மாதிரியான விடுதலை கிடைச்சது? இதுதான் அந்த இன்சூரன்ஸ் கிளைமோட தலையெழுத்தையே தீர்மானிக்க போற கேள்வி.
பதில் நேரடியா கிரிமினல் கோர்ட்டோட தீர்ப்புல இருந்தே வருது. கோர்ட் தெளிவா என்ன சொல்லுதுன்னா, சந்தேகம் எவ்வளவு தீவிரமா இருந்தாலும் சரி, அது சட்டப்பூர்வமான ஆதாரம் ஆகாது. அதனால சந்தேகத்தோட பலனை குற்றம் சாட்டப்பட்டவருக்கே கொடுக்கறோம். இதுல இருந்து என்ன புரியுது? இது ஒரு கௌரவமான விடுதலை கிடையாது, இது சந்தேகத்தின் பலனால் கொடுக்கப்பட்ட விடுதலை.
இப்போ எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து பார்ப்போம். இந்த சட்ட நுணுக்கத்துக்கும் கேஸோட முடிவுக்கும் என்ன சம்பந்தம்? அந்த இன்சூரன்ஸ் பாலிசில இருந்து சின்ன எழுத்து, அதாவது அந்த விலக்கு விதி, எப்படி அந்த கம்பெனியோட தலையெழுத்தே மாத்துச்சின்னு பார்க்கலாம். நம்ம முடிவுக்கு வர்றதுக்கான முதல் படி இதுதான். கிரிமினல் கோர்ட்டு தீர்ப்புப்படி செக்யூரிட்டி கார்டுக்கு கிடைச்சது சந்தேகத்தின் பலனால் கொடுக்கப்பட்ட விடுதலை தான். இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். இது கௌரவமான விடுதலை கிடையாது. அதாவது கோர்ட் அவரை முழுசா நிரபராதின்னு சொல்லல, அரசு தரப்பு வழக்க நிரூபிக்க தவறிடுச்சுன்னு மட்டும்தான் சொல்லியிருக்கு.
ஒரு கிரிமினல் கோர்ட்டுக்கு தண்டனை கொடுக்க சந்தேகத்துக்கு அப்பாற்பட்ட ஆதாரம் தேவை. ஆனா ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு அவங்க பாலிசி விதியை அமல்படுத்த வெறும் சந்தேகம் இருந்தாவே போதும். இந்த அடிப்படை வேறுபாடு தான் இங்க எல்லாமே.
அந்த செக்யூரிட்டி கார்டு மேல இருந்த சந்தேகம் சட்டப்படி முழுமையா நீங்காததால இன்சூரன்ஸ் பாலிசியில இருந்த அந்த ஊழியர் சம்பந்தப்பட்டிருந்தா காப்பீடு கிடைக்காதுங்கிற விலக்கு விதி இப்போ சட்டப்படி செல்லுபடி ஆயிடுச்சு. அதனால இன்சூரன்ஸ் கம்பெனி கிளைம நிராகரிக்க முடிஞ்சது. இத்தனை வருஷ சட்ட போராட்டத்துக்கு அப்புறம் மார்ச் பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தேசிய ஆணையத்தோட இறுதி தீர்ப்பு வந்துச்சு. முடிவு, கேண்டர் பயோடெக் கம்பெனிக்கு ஒரு ரூபா கூட கிடைக்கல. கிரிமினல் கேஸ்ல விடுதலை கிடைச்சிருந்தும் இன்சூரன்ஸ் பாலிசியில இருந்த அந்த ஒரே ஒரு சின்ன வரி அவங்களோட பத்து லட்சம் ரூபாய் கிளைமையும் இல்லாம பண்ணிடுச்சு.
இந்த கதை நமக்கு ரொம்ப முக்கியமான ஒரு பாடத்தை கத்துக் கொடுக்குது. நாம எல்லாருமே இன்சூரன்ஸ் பாலிசி வச்சிருப்போம். ஆனா அதுல ஒளிஞ்சிருக்கிற இந்த மாதிரி விலக்கு விதிகளை எப்பவாவது நம்ம முழுசா படிச்சு பார்த்திருக்கோமா? இந்த அனுபவம் நம்ம எல்லாரையும் ஒரு நிமிஷம் யோசிக்க வைக்கணும். உங்க பாலிசியை ஒரு தடவை எடுத்து புரட்டி பாருங்க. என்ன நினைக்கிறீங்க?